வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா manathakkali kuttu செய்ய போகிறோம். இப்போ manathakkali kuttu செய்கிறதுக்கு வந்து keerai இப்போ பறிச்சுக்கலாம். நம்ம சந்துக்குள்ளே தாங்க இருக்குது, அதை இப்போ பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நம்ம வீட்டிலே கொல்லையில் கிடக்கு, நிறையா எங்கே பார்த்தாலும் முளைச்சி கிடக்குது. இதை பதியெல்லாம் எதுவும் போடலை, அதுவாகவே நிறையா keerai. இந்த கீரையில் மட்டும் இல்லை, பொன்ன பொன்னாங்கண்ணி keerai, அந்த பசலிக்கீரை, எல்லா கீரையும் முளைச்சி கிடக்கு. இது கிராமங்கிறதுனால அதுவாகவே மண்டிக்கும். ஒரு செடியிலே நிறையா இலை இருக்குது. இப்போ இதை வச்சு சமைச்சிடலாம். நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்து தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சோண்டு சீரகம் போட்டுடலாம். பொங்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிட்டோம்னா பொங்காது, பருப்பு ரொம்ப பொங்கி கீழே வராது. நல்லெண்ணெய் இருந்து ஊற்றுனா கொஞ்சம் நிறையா பொ நல்லா பொங்காமல் இருக்கும். நம்மள்ட்ட நல்லெண்ணெய் இப்போ இல்லை, அதனால் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். பொங்கி அப்படியே பொங்கி கீழே ஊற்றாமல் இருக்கும் பருப்பு. நாலு பச்சை மிளகா, சின்ன thakkali ரெண்டு, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு ஓரளவு வந்துருச்சு. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். பருப்பு இப்போ நல்லா வந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த கீரையை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன். இதை இப்போ போட்டுடலாம். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். keerai இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ தாளிச்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இது கூட ஒரே ஒரு பட்டை மிளகா போட்டுக்கலாம். அவ்வளோதான், manathakkali kuttu ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், தொட்டுக்கையாக கூட சாப்பிட்லாம். இதை வாய் புண்ணு வயிற்று புண்ணு உள்ளவங்க சாப்பிட்டா வாய் புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் குணமாகும். இந்தமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப நன்றி.